சாதாரணமா கண்ணை மூடிட்டு உட்காந்தாலே தூக்க நிலைக்கு போயிருதுங்களையா? அது அப்படிதான் இருக்குங்களா? இல்ல டக்குன்னு தூக்க நிலைக்கு போயிருது, தூங்கிடுறோம் அந்த நம்மள அறியாமலேயே.
உட்கார்ந்துக்கிட்டா அல்லது படுத்தா?
படுத்தாலும் அப்படிதான், உட்காந்துட்டாலும் ஒரு 10 நிமிஷம் ஆச்சுன்னா தூக்க நிலைக்கு போயிருது.
சரி பரவாயில்ல.
படுத்தா ஒரு 5 மினிட்ஸ்ல தூங்கிடுற மாதிரி.
சரி பரவாயில்ல, நல்லது தானே. ஒவ்வொருத்தரும் தூக்கம் வராம என்ன பாடுபடுறாங்க.
இல்ல இது ஒரு ப்ராசஸ்ல ஒண்ணு இதுவா இல்ல அப்படி ஆயிடுதா கேட்கணும், தெரிஞ்சுக்கணும்.
இல்ல ஆமா, நீங்க வந்து ஒரு பிரச்சனையும் எல்லா பிரச்சனையும் உங்களை விட்டு போச்சுன்னு சொன்னா உங்களுக்கு ரிலாக்ஸேஷன் இருக்கும்லம்மா. எல்லாமே எதுவுமே தங்கலன்னா ரிலாக்ஸேஷன் தானே.
ஆ ஆ
ஏதாவது தங்குனா தானே பிரச்சனை.
ஆ
தங்காம போயிட்டுன்னு சொன்னா உங்களுக்கு ரிலாக்ஸேஷன் ஆயிருது. அப்போ உங்களுக்கு ஒரு வேலையும் இல்லைன்னா தூக்கம் கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு தானே செய்யுது.
ஆ
அது இயற்கை தானே அது.
அது அது அதிகமா தூங்குற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் வந்துருதுங்க. நம்ம வேலை செய்யணும் அவுட் சைட்ல, அப்ப நம்ம ஏதாவது நம்மளே இது பண்ணிக்கணுங்களா?
இல்ல அதுக்கு நீங்க உட்கார்ந்துட்டு இருந்தா தூக்கம் வருது, நீங்க வேலையில இருந்தா தூக்கம் வராதுல்ல.
அந்த மாதிரி வரல, வேலையில இருந்தா வரல, அந்த வேலையில எங்க.
நீங்க வேலையில ஆமா வேலையில நீங்க ஏதாவது ஈடுபடுங்க. வேலையில ஈடுபட்டீங்கன்னு சொன்னா தூக்கம் வராதுல்ல.
ஆ
நீ உட்கார்ந்தா தூக்கம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆமா. ஆ ஆ
அதனால ஒன்றும் தப்பு இல்லை, அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை.
அது எந்த நேரமும் வர்றதுனால அது கொஞ்சம் பயமா, ஐயோ எந்த நேரமும் வருதே நம்ம சரியா இருக்கோமான்ற மாதிரி ஒரு இது.
இல்ல இல்ல அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
நேற்று வந்து அப்படியே ஒரு வைப்ரேட்டிங் மோட்ல இருக்கிற மாதிரி இருக்கு ஐயா.
சரி.
உட்காந்துருந்தோம்னா அது ஒரு மாதிரி இருக்கு.
ம்
ஃபிங்கர்ஸ்ல இது பண்ணோம்னாலும் அது ஒரு வைப்ரேட்டிங் மோட்ல இருக்கிற மாதிரி இருக்கு.
ம் சரி, எதுவா இருந்தாலும் இருந்துட்டு போட்டோம், தானாவே இருந்துட்டு போட்டோம்.
அது அப்படி
நீங்களா எதையுமே என்கரேஜ் பண்ண வேண்டாம்.
ஆ
அதுவா வந்துட்டு அதுவா போற மாதிரி இருக்கட்டும்.
ஆ
வைப்ரேட்டிங் மோடம் தப்பு இல்லை, தப்பு இல்லை.
அது ஒன்றும் தப்பு. இப்போ ஒரு ஆசிரமம், அது ஒரு அந்த வைப்ரேஷன் தெரியுது. அன்னை ஆசிரமம் இருக்கு பாண்டிச்சேரி, அது வழியா நம்ம ஒரு 5 நிமிஷம் நின்னோம்னாலும் அந்த இடத்துல உள்ள எஃபெக்ட் இப்ப ஃபீல் பண்ண முடியுது.
சரி சரி.
முன்னாடி எனக்கு தெரியாது.
ம் ம்
இப்ப வந்து அது அங்க போனா நமக்கு இன்னும் கொஞ்சம் நம்ம உடம்புல வைப்ரேஷன் ஜாஸ்தி இருக்கிற மாதிரி இருக்கு.
சரி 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 சரி.
அப்படிதான் இருக்குங்க ஐயா.
இருக்கட்டும் இருக்கட்டும், என்ன வேணாலும் இருந்துட்டு போட்டோம். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை. எதுவுமே வந்து அது வந்துட்டு சீக்கிரம் வந்துட்டு போற மாதிரி பார்த்துக்கணும், அவ்வளோதான். அதெல்லாம் அது மாதிரி அதுல ஈடுபாடு காட்டக்கூடாது.
ஆமா, அது
அதுவா வந்துட்டு அதுவா போற மாதிரி வச்சுக்கிட்டோம்.
அப்புறம் நம்ம மற்ற வேலைகள்ல ஈடுபடும் போது நம்ம ரொட்டீன் அப்படியே ஓடிட்டே இருக்கு, ஒன்றும் தெரியல. வேலையில இருக்கும் போது எந்த டிஃபரன்ஸும் தெரியல, அப்படிதான் இருக்குங்க.
சரி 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 சரி. ஆமா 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 ஆமா.
ஓகே, அதான் எனக்கு இருக்கும். உங்களை கேட்டுக்கணும், உங்கள்கிட்ட பேசணும்.
சரி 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 சரி
நான் அப்பப்ப ஃபோன் பண்ணி உங்கள்கிட்ட பேசிடுவேன், என்னால பேசாம இருக்க முடியும்.
சரி. பரவாயில்ல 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 பரவாயில்லம்மா பரவாயில்ல.
சரிங்க ஐயா, சரிங்க ஐயா, ரொம்ப நன்றி.
சரி, ஓகேம்மா.
தேங்க்ஸுங்க. ஆ.